ஹலோ மக்களே, welcome to Thanjai Thozhi. குழந்தைங்களுக்கு ரொம்ப பிடிச்சமான ஸ்நாக்ஸ் தாங்க இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். சிக்கனை வச்சு செய்ய போகிறோம். சிக்கன்னு சொன்னால் எந்த குழந்தைங்களுக்குங்க பிடிக்காமல் இருக்கும்? அப்படி ஒரு ரெசிபி தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். இதை சட்டுன்னு செஞ்சிடலாம். எவ்வளோ செஞ்சு கொடுத்தாலும் குழந்தைங்களுக்கு ரொம்ப பிடிக்குங்க. இதை வந்து சிக்கன் லாலிபாப்னு சொல்லலாம், இல்லை சிக்கன் நக்கட்ஸ்ன்னு சொல்லலாம், ஐஸ்கிரீம் சிக்கன்னு கூட சொல்லலாங்க. பசங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். ஒரு பவுலில் போன்லெஸ் சிக்கன் தான் நான் வந்து அரை கிலோ எடுத்திருக்கேன். இதை வந்து மிக்ஸி ஜாரில் நம்ம வந்து மாற்றிக்கலாம். பீசஸ் எல்லாம் பெருசாக இருக்குது அப்படின்னு நினைக்காதீங்க, கிரைண்ட் பண்ணி தான் இதை வந்து சேர்க்க போகிறோம். எல்லா பீசஸுமே நம்ம ஆட் பண்ணிவிட்டு இப்போ கொஞ்சோண்டு ஸ்பைசஸ் ஆட் பண்ணிக்கலாம். கொஞ்சோண்டு சால்ட்டும் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டும் ஆட் பண்ணியிருக்கேன். இதில் கொஞ்சோண்டு சில்லி ஃப்ளேக்ஸும் ஓரிகானோவும் ஆட் பண்ணுறேன். சில்லி ஃப்ளேக்ஸ் இல்லாதவங்க மிளகாத்தூள் ஆட் பண்ணிக்கோங்க. ஓரிகானோ இல்லைன்னா ஒன்றும் பிரச்சனை கிடையாது, ஸ்கிப் பண்ணிக்கலாம். ஒரு பவுலில் கொஞ்சோண்டு பார்த்திங்கன்னா கார்ன்ஃப்ளவர் மாவு தான் எடுத்திருக்கேன். இது ஒரு பேட்டர் நம்ம ரெடி பண்ண போகிறோம். கொஞ்சோண்டு உப்பு போ போட்டுக்கோங்க. இப்போது ஒரு ஸ்பூன் மிளகாத்தூள் ஆட் பண்ணிக்கோங்க. இந்த உப்பு, மிளகாத்தூள், கார்ன்ஃப்ளவர் எல்லாமே ஈவனாக இருக்கிற மாதிரி ஸ்பூனை வச்சு நல்லா கிளறி விடுங்க. நல்லா கிளறியாச்சு. இப்போ கொஞ்சோண்டு தண்ணி ஊற்றிக்கலாம். இந்த பேட்டர் பார்த்திங்கன்னா ரொம்ப திக்கான கன்சிஸ்டன்சி இல்லாமல் லைட் கன்சிஸ்டன்சி இல்லாமல் கொஞ்சம் ஓரளவுக்கு இருக்கணும். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இந்த அளவுக்கு இருந்தால் போதும். இப்போது நான் வந்து பிரெட் ஸ்லைசஸ் எடுத்திருக்கேன். சிங்கிள் சிங்கிள் பீசஸாக எடுத்து இந்த மாதிரி நீங்கள் ப்ரெட்டை வந்து ஒரு டம்ளர் வந்து ஷார்ப்பான டம்ளர் வச்சு இப்படி கட் பண்ணி எடுத்துக்கலாம். ரவுண்ட் டம்ளர் இருக்கும் இல்லையா, வீட்டில் வந்துட்டு ஷார்ப்பாக ரவுண்ட் டம்ளர் இருந்துச்சுன்னா கட் பண்ணி எடுத்துக்கோங்க. நான் இன்னொன்று செஞ்சு காட்டுறேன். இந்த மாதிரி பிரெட் பீசஸில் நடுவில் சென்டர் பண்ணிவிட்டு நீங்கள் இப்படி அழுத்தம் கொடுத்து இப்படி பண்ணிங்கன்னா சைடில் இருக்கிற இந்த வேஸ்ட்டெல்லாம் வந்துடும். இதை வேஸ்ட்டுன்னு நினைக்காதீங்க ஃப்ரெண்ட்ஸ், இதை வந்துட்டு நீங்கள் பிரெட் க்ரம்ஸாக யூஸ் பண்ணிக்கலாம். இப்போது எல்லா பிரெட் பீசஸுமே நான் வந்து கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். நெக்ஸ்ட் பார்த்திங்கன்னா கொஞ்சோண்டு எண்ணெயை வந்துட்டு கையில் தடவிக்கோங்க. நம்ம அரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா சிக்கன், அதை வந்து நல்லா வந்துட்டு ரவுண்ட் பண்ணிவிட்டு ப்ரெட்டில் வந்துட்டு இப்படி சென்டராக நம்ம வச்சு நல்லா ஸ்ப்ரெட் பண்ணி விடுங்க. கொஞ்சம் நிறைய வந்து சிக்கன் எடுத்திங்கன்னா தான் இந்த சிக்கனோட டேஸ்ட்டு தெரிஞ்சு நல்லா இருக்கும் சாப்பிட்றதுக்கு. இது சின்ன ப்ரெட் அப்படின்ற வாசி நான் இந்த அளவுக்கு எடுத்திருக்கேன். இப்போ நடுவில் ஐஸ்கிரீம் ஸ்டிக் வைக்கிறேன். அதையும் வந்து இப்படி ப்ரெஸ் பண்ணிவிட்டு இன்னொரு ப்ரெட் பீசஸ் எடுத்து நான் இப்படி வந்து நல்லா க்ளோஸ் பண்ணி விடுறேன். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி எல்லாத்தையுமே நான் ரெடி பண்ணி வச்சுக்கிறேன். எல்லாமே ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம பேட்டர் ரெடி பண்ணி வச்சோம் இல்லையா, அதில் வந்து நல்லா இப்படி முக்கி எடுங்க. எல்லா இடத்துலையுமே பேட்டர் படுற மாதிரி ஃப்ரண்ட்டு, பேக்கு, சைடு எல்லா இடத்துலையுமே கோட் பண்ணி எடுங்க. இப்போ வந்து நான் பிரெட் க்ரம்ஸ் வச்சுருக்கேன், அதுலேயும் இந்த மாதிரி கோட் பண்ணி நான் எடுக்கிறேன். சைடில் எல்லாத்துலேயுமே ஸ்ப்ரெட் ஆகிற மாதிரி நல்லா இந்த மாதிரி ரவுண்ட் பண்ணி விடுங்க. இப்போ ஒரு தவாவில் நான் நிறைய எண்ணெய் ஊற்றுறேன். ஏன்னா இதை நம்ம டீப் ஃப்ரை தான் பண்ணி எடுக்க போகிறோம். கொஞ்சம் எண்ணெய் தாராளமாக விட்டுக்கோங்க. இப்போது நம்ம இந்த ரெடி பண்ணி வச்சுருக்கிற சிக்கன் எல்லாத்தையுமே வந்து சேர்த்துக்கலாம். நான் ரெண்டு ரெண்டாக பொரிச்சு எடுக்கிறேன். பாருங்கள் எவ்வளோ கிறிஸ்பியாகவும் எவ்வளோ ப்ரௌன் கலராகவும் இருக்குதுன்னு பாருங்கள். இப்படி நம்ம நல்லா வந்துட்டு பொரிய விட்டுட்டு சைடில் எல்லாத்துலேயுமே திருப்பி போடுங்க ஃப்ரெண்ட்ஸ். நல்லா வந்துட்டு பொரியணும். நமக்கு ப்ரெட்டுன்ற வாசி கொஞ்சம் எண்ணெய் குடிக்கிற மாதிரி தெரியும். இப்படி கரண்டியை வச்சு லைட்டாக அழுத்தி விடுங்க. நல்லா பாருங்கள், கலர் சேஞ்ச் ஆகிடுச்சு, நல்லா பொரிஞ்சு வந்துருச்சு. இப்போது இதை நான் வந்து பிளேட்டுக்கு மாற்றிக்கிறேன். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எவ்வளோ பார்க்குறதுக்கே அருமையாக இருக்குது பார்த்தீங்களா? குழந்தைங்களுக்கு பண்ணி கொடுத்தீங்கன்னா கண்டிப்பாக குழந்தைங்க ரொம்ப லைக் பண்ணி சாப்பிடுவாங்க. டேஸ்ட்டு வந்துட்டு அமேசிங்காக இருக்கும். பெரியவங்களும் கூட இது வந்து லைக் பண்ணுவாங்க ஃப்ரெண்ட்ஸ், நல்லாயிருக்கும். இந்த மாதிரி சாஸில் நம்ம வந்துட்டு முக்கி கொடுத்தோன்னா இன்னும் வந்து என்ஜாய் பண்ணி சாப்பிடுவாங்க. குழந்தைங்களுக்கு ஷேர் பண்ணி சாப்பிட சொல்லிக் கொடுங்க. எங்கள் வீட்டு குட்டீஸ் கண்டிப்பாக ஷேர் பண்ணி தான் சாப்பிடுவாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி நீங்களும் செஞ்சு என்ஜாய் பண்ணுங்கள். என்னோடய வீடியோஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்களோட மோட்டிவேஷ்னலான ஒரு கமெண்ட்ஸ் எனக்கு தேவை ஃப்ரெண்ட்ஸ். எனக்கு கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுவீங்க அப்படின்னு நான் நம்புகிறேன். என்னோடய சேனலுக்கு நீங்கள் சப்போர்ட் பண்ணுவீங்கன்னு நினைக்கிறேன். Thank you friends.